பயமும் தயக்கமும் உள்ளவரிடம் தோல்வியானது தானாக வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் யார் தூர தூக்கி எறிந்து விடுகின்றார்கள் அவர்களுக்கு வெற்றிகள் அவர்களின் காலடியில் வந்து சரணாகதி அடையும். தொழில் கூட்டாளி, சக ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், தாய்வழி உறவுகள், கணவன் மனைவி, இந்த உறவு, இதுல ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வீட்டை ஆல்ட்ரேஷன் செய்யலாமா, இல்லை முழுசா இடிச்சுட்டு கட்டலாமா, இல்லை வித்துட்டு வேற நல்ல ஏரியாவில் விலைக்கு வாங்க முடியுமா? ஏற்கனவே தொழில் நிமித்தமாக கடன் நிறையா இருக்கு. வடகிழக்கு திசையில இருக்கிற ஒரு நண்பர் நமக்கு உதவி செய்வாரா, அவரால் காரியம் நடக்குமா என்ற பல கேள்விகளுடன் வெளியூருக்கு புறப்பட தயாராகி கொண்டு இருக்கும் எனது மதிப்பு மிக்க சிம்மம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் மேலான ஆதரவை தந்துள்ளுமாறு பணிவன்போடு கேட்டு, இந்த வாரம் குரு பயிற்சியானது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் பாவத்தில் வீடு, நிலம், தொழில் லாபம், தொழில் கூட்டாளிகள், நண்பர்களால் கிடைக்கிற லாபம், தொழிலால் கிடைக்கிற லாபம், அத்தை மூத்த சகோதரம், சொந்த வீடு, இதெல்லாம் தர வேண்டிய பதினொன்றாம் பாவத்தில் தான் குரு பகவான் பயிற்சியாகி அமர்கிறார். ராசி அதிபதியான சூரியன் தான் வந்து பாதகாஸ்தானமான ஒன்பதாம் ராசியில போய் உக்காந்து செவ்வாய் நீச்சத்துக்கு போயிருக்கு. வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறந்துட்டா ராசி அதிபதி சூரியன் பத்தாம் பாவத்தில் போய் உக்காரும். அந்த டைமில் தொழில், தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், புதிய தொழில் வாய்ப்பு, உத்தியோக வாய்ப்பு, வேலை வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் தொழில், தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளும் வைகாசி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். சனீஸ்வரன் சுக்கிரன் ரெண்டு பேருமா சேர்ந்து ராசி எட்டில் போய் உக்காடுறாங்க. இந்த வாரம் ஒரு வித்தியாசம் வந்திருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னா, சனீஸ்வரன் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல போக ஆரம்பி இருபத்தேழு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மூணு நட்சத்திரங்களை போய்கிட்டு இருக்கும். அந்த வகையில உத்திரட்டாதி நட்சத்திரமான மீன ராசியில இந்த சனீஸ்வரன் வர வாரத்திலிருந்து போக ஆரம்பிச்சிருக்கு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல எத்தனை ஒரு நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற ஆனி மாதம் வரைக்கும் நே நேர்கதியில போயிட்டு இருக்கிற சனீஸ்வரன் ஆனி மாசத்திலிருந்து வக்கர கதியில பின்னோக்கி நகர ஆரம்பிச்சிரும். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஏப்ரல் மாதம் வரைக்குமே சனீஸ்வரன் வக்கரகதியிலேயே போயிட்டு இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே தான் போயிட்டு இருக்கும். நல்ல தசா புத்தி அந்தாரம் யோகமான தசா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதே வக்கர சனி எதிர்பாராம கூட்டாளிகளை, தொழில் கூட்டாளிகளை, வாடிக்கையாளர்களை, தொழில் நிறுவனங்களை, உத்தியோக வாய்ப்புகளை தந்து அதன் மூலம் திடீர் திடீரென பொருளாதார வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் ஏற்பட்டு அசையா சொத்துக்கள், தோட்டங்கள், துறவுகள் வாங்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை இந்த வக்கர சனி கொடுத்துரும். ஆனால் கெட்ட தசா, கெட்ட புத்தி, அந்தாரம், மாரக ஒப்பான கண்டங்களை தர கிரகங்களுடைய திசை இதே வக்கர சனி என்ன செஞ்சிடும் அப்படின்னா, உத்திரட்டாதி நட்சத்திரமான சொந்த நட்சத்திரத்திலேயே வக்கரகதியில போறப்ப தப்பு தப்பா யோசிக்க வச்சு, முடிவெடுக்க வச்சு, செய்ய வச்சு, நஷ்டத்தை மேல நஷ்டத்தை கொடுத்து கடனாளியாக்கி இருக்கிற பழைய சொத்தை விற்று கடனை கட்டுற அளவுக்கு பிரச்சனையை சரி பண்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுரும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சனீஸ்வரன் தான் இல்வாழ்க்கை துணையை ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி தர வேண்டிய பொறுப்பு சனீஸ்வரனுக்கு. அந்த சனீஸ்வரன் இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் சொந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்றப்ப தன்னுடைய இல்வாழ்க்கை துணை நன்மையே செய்தாலும் நல்லதே செய்தாலும் நாணயமா நேர்மையா ஒழுக்கமா கஷ்டப்பட்டாலும் கூட அவங்களை பார்த்தா வெறுப்பும் கோபமும் விரக்தியும் போடுறதுக்கு மனசு தூண்டும். சனீஸ்வரன் இந்த வேலையை செஞ்சு கெடுக்க பார்க்கும். தாம்பத்திய சுகத்தை, கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற ஒற்றுமையை கெடுக்கிறதுக்கு இந்த சனீஸ்வரன் பல முயற்சிகள் செய்யும். அதுக்கு காரணகர்த்தாவா சொந்த பந்தமும் வரும், மற்றவர்களும் வருவாங்க, அல்லது தொழில் தொழில் சம்பந்தமாக கூட மனைவிக்குள்ளார வெறுப்பையும் கோபத்தையும் கூட தரலாம். குறிப்பாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஏழு வருடத்துக்கு ஒரு முறை இந்த பிரச்சனைகளை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நீங்க திருமணமாகி குடும்பஸ்தனாக நடு நடுத்தர வயதில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுடைய க இல்வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கவனம் வேணும், உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் வேணும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ராசி அதிபதி கூடவே எட்டுக்குண்டான கிரகமும் எட்டு பூர்வ புண்ணிய ராசி அதிபதி அதிர்ஷ்டகரமாக சொத்துக்களை தரும், பணத்தை தரும், தொழிலை தரும், பொருளாதாரத்தை தரும், வாரிசை தரும், எல்லாம் தரும். எட்டுக்குண்டான கிரகம் இது எல்லாத்தையும் நஷ்டம் பண்ணும். அப்போ லாபம் நஷ்டம் ரெண்டுமே சரிசமமாக குரு பகவான் தந்தாகணும். ராசி ரத்த ராசிக்கு சனீஸ்வரன் எட்டாம் இடத்துல சொந்த நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கிறப்ப அதிகப்படியான லாபங்களையும் பொருள் வளர்ச்சியும் தர மாதிரி தந்து அடுத்தவர்கள் அடுத்த அடுத்தவர்களை நம்ப வைத்து ஏமாற்றி கடனாளி ஆக்கி விட்டுரும். அதனால நண்பர்களே, பூர்வீக சொத்துல வீடு கட்டுறீங்களா கட்டுங்க. அந்த சொத்தை விற்றுட்டு ஏதாவது வாங்குறீங்களா வாங்குங்க. அல்லது லோனை போட்டு நீண்ட கால லோனை போட்டு கடனை உடனே வாங்கி ஏதாவது விவசாய நிலத்தின் பேரில் முதலீடு பண்ணுறீங்களா அல்லது வீட்டு மனையின் பேரில் முதலீடு பண்ணுறீங்களா செய்யுங்க. தொழில் சம்பந்தமாக பழைய மிஷினரி வாங்குறீங்களா வாங்குங்க. இது எல்லாமே நீங்கள் உங்கள் சொந்த அறிவையும் புத்தியையும் யோசித்து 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 தெளிவான முடிவெடுத்து அதன் பிரகாரம் கொண்டு போக ஆரம்பிங்க. கடும் உழைப்பை கொடுங்க. வலது பக்கம் முதுகு தண்டு பகுதியில் அப்பப்போ வலியும் வேதனையும் வரும். உழை அதிகப்படியான உழைப்பால் வர பிரச்சனை தான் இது, நோய் கிடையாது. அதனால பெருசாக ஆபத்தோ கண்டமோ கிடையாது. நீங்கள் குடியிருக்கும் ஊரில் இருந்து எட்டு கிலோமீட்டர் இல்லைன்னா பதினேழாவது கிலோமீட்டர் இல்லைன்னா இருபத்தி ஆறாவது கிலோமீட்டரில் சிவன் ஆலயம், அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். முறைப்படி அர்ச்சனை அபிஷேகம் ஆராதனைலாம் செஞ்சுட்டு ஒரு எட்டு பேர்த்துக்கு சாப்பாட்டை வாங்கி கொடுங்க. இதை தர்மமாக பண்ணிட்டே வாங்க. எவ்வளோ நாளைக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரைக்குமே. மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்திருந்தார் வருகின்ற பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமையும், பதினாலாம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும், பதினேழாம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் நாள் நல்ல நாட்களாக உள்ளது. நீங்கள் பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்திருந்தால் வருகின்ற பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பதினாலாம் தேதி புதன்கிழமை, பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை மதியம் இரண்டு மணியிலிருந்து நாள் நல்ல நாட்களாக சிறப்பான நாட்களாக உள்ளது. நீங்க உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்திருந்தா வருகின்ற பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமையும், பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையும் நல்ல நாட்களாக. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் வீடு, நிலம், மன, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆலோசித்து சுயமாக முடிவெடுத்து சாதித்து கொள்ளும் வாரமாக வந்துள்ளது. சக ஊழியர்கள், கூட்டாளிகள் போட்டி பொறாமையால் தொழிலில், உத்தியோகத்தில், செய்கிற வேலையில, காரியத்துல சிறிய அளவிலான தடைகளும் பிரச்சனைகளும் வரும். இதை சகிப்புத்தன்மையோட பொறுமையோட கடந்து போங்க, வெற்றிகளை தந்துடும். வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ வெட்டுக்கை காளிதேவியின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கின்றேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.